கொய்யா மரம் சந்தன மரத்துக்கு நல்ல துணை செடி அப்படின்னு நமக்கு இணையதள தகவல்கள் சொல்லியிருந்துச்சு. ரெட்டை வருமானம், சந்தனம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறப்பே கொய்யா மரத்துலேருந்து பழமும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதனால் நானும் நிறைய இடத்துல சந்தன மரத்துக்கு துணை மரமாக கொய்யா மரம் வச்சுருந்தேன். இப்போ 2-3 வருஷம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது அந்த மாதிரி ஒன்றும் துணை மரமாக எஃபெக்டாக அது வேலை செய்யலை. நிறைய இடத்துல சந்தன மரம் பக்கத்தில் இருக்கிற துணை கொய்யா மரங்கள் பக்கத்தில் இருக்கிற சந்தன மரங்கள் எல்லாமே சின்னதாக தான் இருக்குது மற்ற துணை மரங்கள் இருக்கிற மரங்களை ஒப்பிடும்போது. இது பாருங்கள், இங்கே கொய்யா மரம் இருக்குது. நான் வெட்டிட்டேன், இது வேண்டாம்னு சொல்லி இப்போ தான் வெட்டினேன். சரி ஒரு பதிவு போடலாமே தான் இதை ரெக்கார்ட் பண்ணுறேன். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த சந்தன மரத்தை பாருங்கள். இதை விட கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய இன்னொரு சந்தன மரத்தை பாருங்கள். ரெண்டையும் ஒப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு சைஸ் வித்தியாசம் தெரிஞ்சிடும். இப்போ இந்த மரம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து சவுண்டல் இருக்குது. அது வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது கொஞ்சம் சவுண்டல் கூட ஒட்டுதல் ஏற்படுத்திட்டு பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த கொய்யா மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சந்தன மரம் சின்னதாக தான் இருக்குது. இது இன்னொரு எடுத்துக்காட்டு. நேராக மேலே வந்திருக்கிற இந்த சில கிளைகள் மட்டும் வெட்டியிருக்கிறேன், சந்தனத்துக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அது பக்கத்தில் இருக்கிற சந்தன மரமும் சைஸ் சின்னதாக தான் இருக்குது. அதே எதிர் திசையில் இருக்கக்கூடிய இன்னொரு சந்தன மரம், அதுக்கு பக்கத்தில் வந்து சாயப்பட்ட நுணா மரம், மஞ்சனத்தி மரம் அந்த பேரில் சொல்லக்கூடிய இந்த மரம் இருக்குது. அதனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அடுத்து இன்னொரு இடத்துல இருக்கிற சந்தன கொய்யா மரம், அதுவும் வந்து சந்தனத்து மேலே வந்து கிளைகள் மறைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கிளை மட்டும் வெட்டிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்டில் இருக்கிற இந்த சந்தன மரத்துக்கு பக்கத்தில் நல்லா பாருங்கள், சவுண்டல் நிறையா கசகசன்னு முளைச்சிருக்குது. ஒரு 2 சவுண்டல் நல்லா பெருசாகவே இருக்குது. அதனோட ஒட்டுதல் ஏற்படுத்திக்கிட்டு சந்தன மரம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் அப்படியே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்தன மரத்துக்கு பாருங்கள், இது அந்தளவுக்கு ஒட்டுதல்லாம் இல்லை. பக்கத்தில் வேறு எந்த துணை மரமும் இல்லை, கொய்யா மட்டும்தான் அப்படிங்கிற சூழ்நிலையில் இது அவ்வளோ சிறப்பாக வளரல. இது சுமார் 6 அடி உயரத்தோடு இந்த மரம் முடிஞ்சு போச்சு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற அந்த சவுண்டலோட சேர்ந்து வளர்ந்துருக்கிற மரம் 8 அடி 9 அடி கடந்துருச்சு. சவுண்டல் சந்தனத்துக்கு மேலே இருக்குது, அதை வெட்ட வேண்டியது இருக்குது. இருந்தாலும் கொய்யாவை ஒப்பிடும்போது சவுண்டலோட ஒட்டுதல் வந்து சிறப்பாக இருக்குது. அடுத்து இங்கேயும் அதே கதை தான். கொஞ்சம் பெருசாக மேலே வரக்கூடிய கிளைகளெல்லாம் நான் வெட்டிட்டேன். இந்த இடத்துல சந்தனம் வந்து ஒல்லியாக தான் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சந்தனம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இது எதனாலன்னு தெரியல. இதுக்கு இந்த 2 சந்தனத்துக்கு பக்கத்துலையுமே வந்து கொய்யா மட்டும்தான் இருக்குது. ஒருவேளை இந்த சந்தனத்துக்கு மறுபடியும் அடுத்த பக்கத்தில் வந்து மாதுளை இருக்குது. செடியே சின்னதாக தான் இருக்கிறதுனால தெரியல. இந்த மாதுளையோட காரணமாக இந்த சந்தன மரம் ஓரளவுக்கு பெருசாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து இந்த இடத்துல இருக்கிற கொய்யா மரத்தை மேலே போகிற கிளைகள்லாம் வெட்டியாச்சு. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்தன மரம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாலும் ஒப்பீட்டளவில் சின்னதாக தான் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த சந்தன மரமும் முன்ன பார்த்ததை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாலும் மற்ற மரங்களை ஒப்பிடும்போது சின்னதாக தான் இருக்குது. அதனால் துணை மரங்கள் தேர்வு செய்யும்போது கொய்யா மரத்தை தவிர்த்துறது உகந்தது அப்படிங்கிறது என் கருத்து.